வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய karbam தொடர்பாக பதிவுகள் வந்து பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு 5 டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு வந்து பிளான் பண்ணுறோம், ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணுறோம், எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் karbam மட்டும் தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சீக்கிரமே உங்களால் karbam தரிக்க முடியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ எப்போவுமே ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறோம், ப்ரெக்னென்சிக்காக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னும் பொழுது என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, இதுலேயே நம்ம அதிகமாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஆனால் நமக்கே தெரியாமல் நம்ம செய்கிற சில விஷயங்கள், இல்லை குடும்ப சூழ்நிலையால் நமக்கு வருகின்ற சில விஷயங்கள் இந்த குழந்தையின்மை பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே சீக்கிரமாகவே நம்மளால் karbam தரிக்க முடியும். அதில் ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூங்குற டைம். நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தூக்கம் ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. சில வீடுகளில் அதிகமாக வந்து பெண்கள் ரெஸ்ட்டும் தூக்கத்துலேயும் வந்து இருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து தவறு தான். தொடர்ச்சியாக 8 மணி நேர தூக்கம், இரவு தூக்கம் தான் பெண்களுக்கு நல்லது. அதுவும் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய ஒரு பெண் வந்து நைட்டில் தினமும் ஒரு 8 மணி நேரம் நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தில் வந்து இருக்கணும். ஸோ தூங்க போகிறீங்க ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், மொபைல் எடுத்து வச்சுருங்க. மொபைல் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு வெளிச்சம் கண்ணுக்கு தூக்கத்தை வந்து கெடுத்துரும். ஸோ இது வந்து கண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நரம்புகளை பாதிக்கிறதுனால மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு நேரடியாகவே நம்மளுடைய தூக்கம் வந்து கெட்டு போகுது. அதனால் வந்து தூங்க போகிறீங்க அப்படின்னாலே உங்கள் மொபைல் எடுத்து கொஞ்சம் தூரமாக வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் வந்து பக்கத்து ரூம்லேயே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க, உங்கள் கிட்டேயே வந்து வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு படுக்கிறது நல்ல தூக்கத்தை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நல்ல சிந்தனைகளோடு படுக்கிறது. உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா எந்த தெய்வத்தை ரொம்ப பிடிக்குமோ நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு படுங்க. அந்த தூக்கம் நல்ல ஆழ்ந்த தூக்கமாக நிச்சயமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நினச்சி வந்து படுங்க. அதே போல் வேலை வேலைன்னு எப்போவுமே வந்து வேலையே செய்துட்டு இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தை நம்ம வந்து விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும், தூக்கம் குறைவாக இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக ஹார்மோன் இம்பேலன்சிங் வரும். நமக்கு வந்து pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிச்சயமாக ஒரு நாளைக்கு 8 மணி நேர தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த விஷயம் நம்ம பண்ணுற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு விஷயத்தில் நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். ஆல்ரெடி நம்ம நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கோம். ஸோ காலையிலையும் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து எவ்வளவு கஷ்டப்படும்னு யோசிச்சு பார்க்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட 11 மணி 12 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதும் ஸ்கிப் பண்ணுறதும் வந்து ஒன்று தான். நிறைய பேர் வந்து நான் 11 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வந்து முடிச்சிடுவேன், அதுக்கப்புறம் ஒரு 1 to 2 o'clock வந்து லஞ்ச் வந்து எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உடல் பருமனை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து அமைஞ்சிரும் உங்களுக்கே தெரியாமல். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத வந்து 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே எடுக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்ன வேலை இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல் மேலே கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்கள் உடலை ஃபஸ்ட்டு நீங்கள் தான் லவ் பண்ணணும், உங்களையும் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் லவ் பண்ணணும். செல்ஃப் லவ், செல்ஃப் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு பெண்ணுக்குமே. குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ அதே போல் நம்மையும் வந்து கவனிச்சுக்கணும். அதுவும் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறோம், நம்மளை நம்பி ஒரு சின்ன குழந்தை வரப்போகுது அப்படின்னா, நம்ம உடலில் தான் வந்து அந்த குழந்தை வளரப்போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஸ் நம்ம உடல் தான். அந்த உடலை நம்ம சரியாக பாதுகாக்கணும். ஸோ அதனால் ப்ராப்பராக கரெக்டான நேரத்தில் வந்து சாப்பிடுங்க. காலையில் சீக்கிரம் சாப்பிடுங்க. நைட்லேயும் வந்து 7-8 மணிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய டின்னரை முடிச்சிடுறது நல்லது. அதுக்கு மேற்பட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுது அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கோ அல்லது இதனால் வந்து உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கோ நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நைட்டு 8 மணிக்குள்ளேயே வந்து சாப்பிட்ருங்க. சரியான நேரத்தில் வந்து சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் வந்து தூங்குங்க. அடுத்தது ரொம்ப அதிகமான இனிப்பு உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. சுகர் அதிகமாக சேர்க்கப்பட்ட காஃபி எடுக்கிறது, நிறைய சாக்லேட் சாப்பிட்றது, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. காஃபி எடுக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு 2 கப் காஃபி எடுக்கிறது தவறு இல்லை. ஆனால் சிலருக்கு வந்து காஃபி வந்து அடிக்ஷன் இருக்கும். நிறைய வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5 கப் 6 கப் காஃபி எடுப்போம், 6 கப் டீ எடுத்துக்குவோம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் காஃபி டீயை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு சுகர் லெவலை கம்மி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும் உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு. ஸோ எல்லாமே சரியாக பண்ணியும் இந்த விஷயங்களை நீங்கள் வந்து தவறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகிறது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது நம்ம ஆக்டிவாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி அல்லது ஹவுஸ் மேக்கராக இருந்தாலும் சரி, நமக்குன்னு நேரம் ஒதுக்கி 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு, அதில் 1 மணி நேரம் நமக்காக ஒதுக்கவே மாட்டோம், ஒதுக்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டாச்சு உங்களுக்கான 1 மணி நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையும் சாந்திப்படுத்துறதுக்கும் கண்டிப்பாக அந்த 1 மணி நேரம் உங்களுக்கு உதவும். அந்த 1 மணி நேரத்தில் உடற்பயிற்சி செய்யுங்க, பிராணாயாமம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு அமைதியான ஒரு அழகான சூழலில் வாக்கிங் பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு பிடித்தமான பாடல் கேட்டுக்கிட்டே. இது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கும். நான் ஏன் இதை சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பெண் வந்து கர்ப்பம் அடையலை அப்படின்னா இந்த சொசைட்டினாலேயோ அல்லது சொந்த பந்தங்கள் மூலயமாகவோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு வந்து வரும். ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட அவங்க வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ இதை பற்றி யாராச்சும் கேட்டுற போகிறாங்க அப்படின்ற ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அந்த பெண்ணுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறது அவ்வளவு எளிது கிடையாது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஆனால் அதை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களையே அறியாமல் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு நான் சொன்ன இந்த வாக்கிங், உங்களுக்கு பிடித்தமான பாடல் கேட்டுக்கிட்டு ஒரு அழகான ரம்யமான இடத்துல வாக்கிங் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு 3 டேஸ் இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இதை உங்களால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஸோ உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் உங்களுக்காக 1 மணி நேரத்தை கண்டிப்பாக வந்து ஒதுக்குங்க.
உங்களுக்காக, உங்கள் உடலுக்காக, உங்களுடைய மனநலத்திற்காக செல்ஃப் லவ் பண்ணுறதுக்கும் செல்ஃப் கேர் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னும் பொழுதே உங்களுக்கு karbam தங்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். ஸோ இதுதான் கரெக்டான நேரத்தில் தூங்கி எழுந்துக்கணும், சரியான நேரத்தில் சாப்பிடணும், கொஞ்சம் உடலை ஆக்டிவாக வச்சுக்கோங்க. நிறைய சுகர் அதிகமாக சேர்த்துக்காதீங்க, காரம் அதிகமாக சேர்த்துக்காதீங்க, இதமான உணவை வந்து சாப்பிடுங்க. வெயிட் ஓவர் வெயிட்டில் இருக்கீங்க, 80 கேஜிக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஒரு 5 kg அல்லது 10 kg குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் சிலருக்கு வந்து இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறேன்ற பேரில் இதுலேயே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். ஸோ வெயிட் என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற அந்த கவலை வந்து நம்மளே அறியாமல் வந்துடும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் ஆச்சுன்னா ஓகே, இல்லைனாலும் அப்படியே விட்டுருங்க. ஸோ இதுக்காகவும் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஆனால் நீங்கள் வாக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது தானாகவே உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து ஆயிரும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் உணவு சார்ந்த விஷயங்களில் மருந்துகள் மட்டும் எடுத்துக்காமல் இந்த மாதிரி மனம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களால் karbam அடைய முடியும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.